வணக்கம். கொஞ்ச நாளாக இந்த வக்ஃபு சட்டம் வந்து நம்ம இப்போ இந்தியா முழுக்க எல்லா சேனல்கள்லேயும் யூடியூப்லேயும் சோசியல் மீடியாவிலையும் அதிகமாக இதை பற்றினுடைய சர்ச்சை அதிகமாக இருக்குது. விவாதங்கள்லாம் ஓடிட்டு இருக்குது. எது உண்மை, எது பொய், எது சரி, எது தப்பு, இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியல. இருந்தாலும் எனக்கு நிறைய ஆழ் மனதில் உள் மனதில் சந்தேகம் வந்துகிட்டே தான் இருக்குது. இந்த சந்தேகத்தால் யார் தீர்க்கிறது? உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சந்தேகம்லாம் இருக்கலாம். யாராவது ஒருத்தர் தீர்க்கணும் இல்லை. சரி, சந்தேகம் என்னென்னு யாருக்காவது தெரிஞ்சால் தானே தீர்த்து வைப்பாங்க. சரி, அதுக்காக தான் இந்த பதிவு. மற்றபடி நான் எந்த விளக்கத்தையும் கொடுக்கறதுக்காக இல்லை. சந்தேகம் தான். இந்த சந்தேகத்துக்கு யாராவது விளக்கம் கொடுப்பாங்க கண்டிப்பாக. அவங்க தனியாப்பட்ட முறையிலையோ அல்லது இதுக்கு பதிலளிக்கிற மாதிரியோ அல்லது தனி வீடியோக்களில் நிறைய வர வாய்ப்பு இருக்குது. சரி, ஓகே, என்ன சந்தேகம்? ஆமாம், இந்த வக்ஃப் போர்டு இருக்குது. வக்ஃப் போர்டு வந்து முஸ்லீம் தனி சட்டம், தனிநபர் சட்டம் மாதிரி இதுவும் ஒரு நிர்வாகம் இந்தியா முழுவதும் இருக்குது. சுன்னி வக்ஃப் போர்டு, சியா வக்ஃப் போர்டு, அப்புறம் மாநில வாரியாக வக்ஃப் போர்டு எல்லாம் இருக்குது. எல்லாம் சரி, எல்லாத்தையும் யாரோ நிர்வாகம் பண்ணுறாங்க, பண்ணிட்டு போகட்டும். இப்போ நமக்கு சந்தேகம் என்னென்னா, இந்தியாங்கிற ஒரு தேசம் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி முழுமையாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பூட்டான், நேபாள், ஸ்ரீலங்கா, பர்மா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் அப்படி நிறைய நாடுகளாக இப்போ மாறிட்டாலும் கூட பல்வேறு நிர்வாக ராஜாக்களுக்கு கீழே இருந்தது அல்லது ஆங்கிலேயருக்கு கீழே இருந்தது. எல்லாம் ஒருங்கிணைந்த இந்தியாவாக தானே இருந்துச்சு. சரி, இந்த வக்ஃப் போர்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சுதந்திரத்துக்கு பிறகு உருவாக்குனாங்க, வக்ஃப் சொத்துக்களை நிர்வாகம் பண்ணுறதுக்கு. சரி, இதே காலகட்டத்தில் அந்த நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் இந்த சொத்துக்களை எல்லாம் யார் நிர்வாகம் பண்ணினாங்க? ஒரு கேள்வி இருக்குது இல்லை. சுதந்திரத்துக்கு முன்னாடி வக்ஃப் போர்டு உருவாகிறதுக்கு முன்னாடி பல நூறு வருஷம் இந்த சொத்துக்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ இஸ்லாமியர்கள் வந்து தங்களுடைய மசூதிகள் எல்லாம் எட்நூறு காலகட்டத்தில் இருந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு சொத்துக்கள் இருந்திருக்கும். சொத்துக்களை யாராவது நிர்வாகம் பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போ அதெல்லாம் யார் நிர்வாகம் பண்ணால், எந்த அமைப்பு நிர்வாகம் பண்ணுச்சு? சரி, ஓகே, இந்தியாவில் ஒரு அமைப்பு நிர்வாகம் பண்ணுச்சு. கலெக்டிவாக கடைசியில் வந்துட்டு வக்ஃப் போர்டுக்கு எப்படி வந்துச்சோ தெரியல, வந்துருச்சு. இப்போ இந்தியாவில் வக்ஃப் போர்டு இருக்குது. இந்துக்கள் சொத்தை நிர்வாகம் பண்ண அறநிலைத்துறைகள்லாம் இருக்குது, மாநிலத்தில் இருக்குது, மத்தியில் இருக்குது, ஏதோ இருக்குது. சரி, அப்புறம் சர்ச்சுக்கெல்லாம் நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு கான்கிரீஷன் இருக்குது, நிறைய இருக்குது. ஆர்சி இருக்குது, சிஎஸ்ஐ இருக்குது, பெண்டிகாஸ் இருக்குதுன்னு நிறையா அவங்கவுங்க வச்சுக்கிட்டு அவங்கவுங்க பண்ணுறாங்க. இந்த அது அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த இந்த சொத்துக்கள் எல்லாம் நம்ம நாட்டில் நிர்வாகம் பண்ணுறதுக்கு வக்ஃப் போர்டு இருக்குது. இப்போது பாகிஸ்தானில் இது மாதிரி சொத்து இருக்கும், ஆப்கானிஸ்தானில் இது மாதிரி சொத்து இருக்கும், அப்புறம் பங்களாதேஷ்லேயும் இருக்கணும், பர்மாவிலையும் இருக்கணும், திபெத்துலேயும் இருக்கணும், இப்படி வெவ்வேறு நாடுகள்லையும் இருக்கணும்ல. அங்கெல்லாம் இதே மாதிரி இருந்த முஸ்லீம் சொத்துக்களை யார் நிர்வாகம் பண்ணுறா? இதே மாதிரி ஒரு அமைப்புகள் அங்கே இருக்குதா? இருக்கணும்ல கண்டிப்பாக. இப்போ இங்கே இங்கே வந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு அமைப்பு உருவாக்குன மாதிரி மற்ற ஆங்கிலேயருக்கு கீழே இருந்த ஒருங்கிணைந்த இந்தியாவில் இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குதா? சரி, இந்து அறநிலைத்துறை இங்கே இருக்குது, அதே மாதிரி பாகிஸ்தானில் இந்து அறநிலைத்துறைன்னு ஏதாவது இருக்குதா? ஆப்கானில் இருக்கா? பங்களாதேஷில் இருக்குதா? இந்துக்களுக்காக சொத்துக்களுக்காக இருக்குதா? இந்துக்கள் டெம்பிளை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கான அறநிலைத்துறை. ஏன்னா அறநிலைத்துறை சட்டங்கிறது ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டுகிட்டு வந்தது. இந்த இந்து ஹெச்ஆர்என்சிங்கிறது வந்து இப்போ சுதந்திரத்துக்கு பின்னாடிக்கு வரல, வக்ஃப் போர்டு தான் சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்துச்சு. ஆனால் ஹெச்ஆர்என்சி வந்து இது வந்துட்டு முன்னாடியே வந்தது, சுதந்திரத்திற்கு முன்னாடியே வந்த ஒரு சட்டம், ஒரு நிர்வாகம். அப்போ அந்த நிர்வாகம் கண்டிப்பாக சுதந்திரத்துக்கு முன்னாடியே பாகிஸ்தானுக்கு உட்பட்ட பகுதியில், ஆப்கானிஸ்தானுக்கு உட்பட்ட பகுதியில், பங்களாதேஷுக்கு உட்பட்ட பகுதியில், திபெத்துக்கு உட்பட்ட பகுதியில், நேபாளுக்கு உட்பட்ட பகுதியில் இதெல்லாம் இருந்திருக்கணும்ல. பர்மாவுக்கு உட்பட்ட பகுதியில், அப்புறம் இலங்கைக்கு உட்பட்ட பகுதியில் இருந்திருக்கணும்ல. அதெல்லாம் இப்போ என்ன ஆச்சு? இப்போ வக்ஃபாரி சட்டம் இங்கே வர்றதுக்கு முன்னாடி இங்கே யார் நிர்வாகம் பண்ணா? பாகிஸ்தான், பங்களாதேஷ் அதே மாதிரி பிரதேசத்தில் இந்த மாதிரி இஸ்லாமியர் சொத்துக்களை யார் நிர்வாகம் பண்ணா? சரி, அங்கே இப்போது இந்த க இந்து அறநிலைத்துறை மாதிரி துறையை என்ன ஆச்சு? அங்கே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இந்து அறநிலைத்துறை நிர்வாகம் பண்ணின பாகிஸ்தானுக்கு உட்பட்ட, பங்களாதேஷ்க்கு உட்பட்ட, அல்லது ஆப்கானுக்கு உட்பட்ட, மற்ற ஸ்ரீலங்காவுக்கு உட்பட்ட, பர்மாவுக்கு உட்பட்ட அந்த சொத்துக்களை எல்லாம் இப்போ யார் நிர்வாகம் பண்ணுறாங்க? சரி, இங்கே வந்து ஒரு தேவை ஏற்பட்டுச்சு, வக்ஃப் சொத்துக்களை நிர்வாகம் பண்ண வக்ஃபு வக்ஃப் செய்யப்பட்ட ஒரு சொத்துக்களை எல்லாம் நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு சட்டம் தேவைப்பட்டது. அதை வந்து பாதுகாக்க ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. சரி, ஒரு வாரியத்தை உருவாக்குனாங்க. அப்போ இதே மாதிரி மற்ற நாடுகளில், நம்மளிருந்து பிரிஞ்ச நாடுகளில் என்ன சட்டம் இருக்குது? இது ஒரு கேள்வி தானே, இது சந்தேகத்துக்குரிய விஷயம் தானே. எனக்கு சந்தேகம், உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த கேள்வியை கேட்டு நம்ம நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சுக்குவோம், யாராவது விளக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நமஸ்காரம்.